யாரோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்டு ஃபோன் எடுக்கலைன்னா அவ போட்டோஸ்லாம் அசிங்கமா சோஷியல் மீடியால போடுவேன்னு சொல்றான் என்னாச்சி நான் ஒரு லோன் ஐயாயிரம் ரூபாய்க்கு லோன் அதை நான் பே பண்ணிட்டேன் ஒரு ரூபாய்க்கு இருபதாயிரம் எப்படி என்னால கட்ட முடியும் கொஞ்சம் வாட்ஸ்அப் பாரு இந்த எடுத்து மரியாதையா பணத்தை வேண்டிய உன்னோட காண்டாக்ட் லிஸ்ட் ட்விட்டர் எல்லா இந்த போட்டோஸ் தான் ட்ரெண்டிங் ஒழுங்கா நான் சொன்ன அப்படி இருந்து லோன வாங்க அந்த இருபதாயிரத்து உடனே கட்டுற என்னோட போட்டோஸ் தப்பு தப்பா மாஃபிங் பண்ணி என் சோஷியல் மீடியால போடுறாங்கப்பா RBI அப்ரூவ் பண்ணாத எந்த ஒரு லோன் ஆப்லையும் லோன் வாங்க ஏன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலன்னா ஒருவேளை நீங்க பே பண்ணியிருந்தாலும் நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுக்கக்கூடிய அக்சஸ் முடியுமா நம்ம கேலரியில இருக்கிற நம்ம வீட்டு பெண்களுடைய போட்டோஸ் வச்சு